எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு குட்டி லாங் வீடியோ. இந்த வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட த்ரீ வீக்ஸுக்கு மேலேயே ஆயிடுச்சு. அன்னைக்கு எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. விலாக் எடுக்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். ஃபுல்லாக நான் எடுக்கக்கூட இல்லை. எடுத்த கிளிப்ஸை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். மழை பெஞ்சுதுன்னா எங்கள் வீட்டில் இந்த இடத்துல இருந்து வேடிக்கை பார்க்குறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அன்றைக்கும் அப்படி தான் மழை பெஞ்சு கொஞ்சம் வெறிச்சிருந்துச்சு, கிளைமேட் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அன்றைக்கி காலையில் கொஞ்சம் வெளியே போயிருந்தேன். வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிடலான்னு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் ஊரில் தண்டு கீரை கிடைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சிறு கீரைலாம் கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான். நான் பார்த்ததில்ல. இன்றைக்கி எனக்கு கண்ணில் பட்டதும் நான் அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு தண்டு கீரையோட இந்த கீரை ரொம்ப பிடிக்கும். வெஜிடபிள்ஸ் ரொம்பலாம் வாங்கலை, அளவாக தான் வாங்கியிருந்தேன். வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி இந்த மூணு இருந்தாலே கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும் பொதுவாக. அதெல்லாம் நான் வாங்கியிருந்தேன். வெங்காயம் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, மழைனால ஒரு மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி பண்ணிவிட்டு சிக்கன் வாங்கியிருந்தேன். போன்லெஸ் பீஸ் எடுத்து அதோட கொஞ்சம் வெஜிடபிள்ஸு இதெல்லாம் சேர்த்து ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணி அதை சப்பாத்தியில் ரோல் பண்ணி சப்பாத்தி ரோல் மாதிரி சாப்பிட்டுக்கிட்டோம். வாங்கிட்டு வந்த கீரையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் அடுத்த நாள் சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஹாஸ்டலில் தங்கி ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிற நேரம் என் கூட ஒரு பொண்ணு படித்தா. அந்த பொண்ணோட பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. அவளுக்கு ஒரு தமிழ் சினிமா நடிகரை ரொம்ப பிடிக்கும். அந்த நடிகரோட மிகப்பெரிய விசிறி அப்படின்னு அவள் தன்னை சொல்லிக்கிடுவா. நிறைய கதைகள் சொல்லுவாள். அவளும் அந்த நடிகரும் காதலிக்கிறதாகவும் லீவ் டைமில் அவங்க ரெண்டு பேரும் வெளியிலலாம் போவாங்கன்னு ஊர் சுற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய கதைகள் சொல்லுவாள். அது உண்மை இல்லை அப்படின்னாலும் நாங்கள் கேட்டது உண்டு. அந்த டைமில் செம காமெடியாக இருக்கும். திடீர்னு ஒரு நாள் அந்த பர்டிகுலர் ஆக்டருக்கு வந்து திருமணம் நிச்சயம் பண்ணிட்டாங்க.
அந்த விஷயத்தை அந்த பொண்ணுகிட்ட கேட்ட நேரம் அந்த பொண்ணு சொன்னது, அந்த பர்டிகுலர் ஆக்டர் வந்து அவங்க பேரண்ட்ஸுக்காக என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டார் அந்த பொண்ணை, ஆனால் கல்யாணம் என்ன தான் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லி ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சொன்னால். குறித்த நாளில் அந்த ஆக்டருக்கு அந்த நிச்சயம் பண்ண பொண்ணோட திருமணமும் நடந்து முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு ராத்திரி இந்த பொண்ணு, எங்கள் கூட படித்த அந்த பொண்ணு தவறான ஒரு முடிவை எடுத்தால். நல்ல வேளை எல்லாரும் சேர்ந்து காப்பாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலில் இருந்தும் ஹாஸ்டலில் இருந்தும் அந்த பொண்ணை நீக்கிட்டாங்க. அதுக்கப்பிறகு அந்த பொண்ணு என்னானா அப்படிங்கிறது தெரியலை. அடிக்கடி இந்த இன்சிடெண்ட்டை நான் நினச்சி பார்க்குறது உண்டு. அந்த பொண்ணு எப்படி இருப்பா அப்படின்னு நினச்சிப்பேன். இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம இருக்கோம். இப்போவும் அதே மனப்பான்மையில் மக்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத நான் கனவுல கூட நினச்சி பார்த்தது கிடையாது. ஆனால் அப்படி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத லாஸ்ட் மந்த் நடந்த அந்த இன்சிடெண்ட் நல்லா புரிய வச்சிடுச்சு. இதில் அந்த ஆக்டரை பற்றியோ இல்லை அரசியல் பற்றியோ நான் பேச விரும்பலை, நம்மளை பற்றி பேச விரும்புகிறேன். எந்த நடிகரையோ நடிகையோ ரசிக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. நம்ம சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும் இல்லை ஒரு படமாகட்டும், நம்ம பார்க்குறது ஜஸ்ட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மட்டும்தான். அதில் நடிக்கிற கதாநாயகனோ கதாநாயகியோ கடவுள் கிடையாது. அவங்களும் நம்மளையே மாதிரி ஒரு ஹியூமன் பீயிங் மட்டும்தான். நானும் சில நடிகர் நடிகைகளை ரசிக்கிறது உண்டு. அவங்க என் முன்னாடி வந்து நின்னா கூட அவங்கக்கிட்ட நான் வந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கணுன்னோ இல்லை அவங்கள பார்க்காததை பார்த்தது மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணமும் எனக்கு சத்தியமாக தோணாது. பொழுதுபோக்கை பொழுதுபோக்காக மட்டும் பார்க்கணும். அதில் நடிக்கிற நடிகர் நடிகைகளை நம்மளை மாதிரி ஒரு மனிதர்களாக பார்க்கணுமே தவிர கடவுளாக நீங்கள் பார்க்காதீங்க. நம்மளையே மாதிரி ரெண்டு கை ரெண்டு கால் ரெண்டு கண் இருக்கிற மனுஷனை பார்க்குறதுக்காக நம்மளை மட்டுமே நம்பி இந்த உலகத்துக்கு வந்த நம்மளோட குழந்தைங்களோட உயிரையும் நம்மளோட உயிரையும் இழக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. இனியாவது நம்மளோட தமிழ் சமூகம் இந்த மாதிரி ஒரு மாயையிலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஜஸ்ட்டு என்னோட திங்கிங் மட்டும்தான். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி ஒரு ஃபேஸ் பேக்கும் போட்டேன். ஃபேஸ் பேக்குன்னு சொல்ல முடியாது, இதை ரீசெண்டாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பப்பாளி பழம் இருக்கு இல்லையா, அதை மிக்சியில் போட்டுட்டு அதோட கொஞ்சம் தேனையும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிட்டு அதை இந்த மாதிரி ஐஸ் க்யூப் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டோன்னா டெய்லி ஒரு க்யூப் எடுத்துகிட்டு ஃபேஸில் நல்லா மசாஜ் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து அதை ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபேஸுக்கு நல்லா க்ளோ கொடுக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பஃபினஸ் எல்லாமே சரியாயிது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அன்னைக்கு அஜியோலேருந்துமே ஒரு பார்சல் வந்துருந்துச்சு. மழை அப்படிங்கிறதுனால பார்சல்ஸ் எல்லாமே லேட்டாக தான் வந்துருந்துச்சு அந்த வீக் ஃபுல்லாகவுமே. இதுவுமே ஒரு எயிட் ஓ கிளாக் தான் வந்துச்சு கையில். ரெண்டு குர்த்தி ஆர்டர் போட்டிருந்தேன். ஃபஸ்ட் ஒன் வந்து இந்த பிங்க் கலர், இது அவாசா பிராண்ட்லேருந்து. அடுத்து ரெண்டுமே அவாசா பிராண்ட்லேருந்து தான் நான் வாங்கியிருந்தேன். இப்போல்லாம் கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு அப்படின்னு சொல்லி மொத்தமாக போய் ஷாப்பிங் பண்ணுறது கிடையாது. எப்போல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கிறது, ஃபெஸ்டிவல்ஸுக்கு புதுசாக எடுத்து போட்டுக்கிறது, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இந்த குர்த்திஸோட ஃபுல் வியூ அப்புறம் வந்து இதோட லிங்க் எல்லாமே அடுத்து வர்ற ஷார்ட்ஸில் நான் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமே இன்னொரு புது வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.